அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய லீப் ஆண்டு என்று சொல்லக்கூடிய இந்த வருடத்தில் பிப்ரவரி 29ஆம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக நவ கிரகங்களும் தங்களுடைய ஆதிக்கத்தை வெவ்வேறு விதமான விஷயங்களிலும் துறைகளிலும் தங்களுடைய ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே கிரகநிலைகளின் அமைப்பும் அவை செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தையும் உணர்ந்து செயல்படும் போது நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்களை விலக்கி முன்னேற்றம் பெற முடியும். நல்ல கிரக அமைப்பாக இருந்தாலும் எனக்கு நல்ல பலன் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தசாபுத்திகளும் கிரக அமைப்பும் அவற்றை விளக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் அவற்றை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக பல சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்படி இருந்தாலும் கூட எனக்கு நல்லதே நடக்கவில்லை, என் வாழ்வில் சிரமத்தை மட்டும்தான் நான் சந்தித்து வருகிறேன் என்று சொல்கிறவர்கள் நிச்சயமாக ஒவ்வொரு கிரகத்தின் தன்மையையும் அறிந்து அவற்றிற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றும் போது நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. அதிலும் குறிப்பாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பொதுவாக குரு பகவான் பத்தில் இருப்பது மிகப்பெரிய அளவுல நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் சற்று தாமதப்படுவதற்கான வாய்ப்பு இந்த 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருந்தாலும் கூட அவர் இந்த தருணத்தில் அந்த பலனை கொடுக்கக்கூடிய இடத்தில் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. குரு தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், தொழில், அரசியல், விவசாயம், தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே அப்படிப்பட்டவர் வலுவாக 10ஆம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் இருப்பதால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தாமதப்படுவதால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக பல தடைகளை விலக்கி முன்னேற்றம் பெற முடியும். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனும் இந்த தருணத்தில் மாறி மாறி சஞ்சரிக்கிறாருங்க. எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதை விட மிகவும் வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது அற்புதமான அமைப்பில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் இந்த இரண்டு கிரகநிலைகளும் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தோஷங்களையும் விலக்குவதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஒரு அரணாக இருந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்கக்கூடிய பங்களிப்பில் நிச்சயமாக மிக முக்கியமான ஒன்றாக செயல்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது மூன்றில் இருப்பது தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம் வலுப்பெறுகிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் கேதுவின் அமைப்பால் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் ரெட்டிப்பு நன்மையும் லாபமும் நிறைந்த ஒரு தருணம் என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் தகர்த்தெறியப்படும். எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தையும் நீங்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக மோட்சக்காரகரான கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சுக்கிரன் சனிக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக ராகுதான். அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிப்பது கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான துறைகளில் ராகு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறாருங்க. குடும்பம், தொழில், அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் மிக முக்கியமான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். எனவே அவ்வப்போது சில சிரமங்களை சந்தித்தாலும் அவற்றை விலக்கி கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இந்த 4 கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் மற்ற நன்மை நிறைந்த விஷயமாக செவ்வாய் 7இல் உச்சம் பெற்றிருக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்மை கிடைக்குங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சொந்த வீடு, நிலம் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அவருடன் இணைந்து சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் 7இல் இருப்பது யதார்த்தமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு கலைத்துறையில் நல்ல வாய்ப்பும் புதிய சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் கடகராசிக்காரர்களுக்கு தேர்தல் வெற்றிக்காக பல்வேறு வகையான புதிய யூகங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். அவற்றில் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக சுக்கிரன் செயல்படுகிறார். ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தில் 3 கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விஷயங்கள்ல தடைகள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது. இதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் அந்தந்த பணிகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தினால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் 7 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அஷ்டம சனியின் ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்தக்கூடிய இந்த தருணத்தில் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு சாதகமற்று இருப்பதால் நிச்சயமாக அஷ்டம சனியின் ஆதிக்கம் சற்று கூடுதலாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆனால் அதே சமயம் தொழில் ரீதியாக வருமான ரீதியாக பெரிய அளவிற்கு சிக்கலை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது அஷ்டம சனியாக இருப்பதால் சின்ன சின்ன சிரமங்கள் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக ஏற்பட்டாலும் கூட அவற்றை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுங்க. ஆனால் அதே சமயம் அஷ்டம சனியின் ஆதிக்கம் குடும்ப ரீதியாக அதீதமாக செயல்படுகிறதுங்க. எனவே இந்த தருணத்துல குடும்ப உறவுகளை கையாளும் போது அதீத கவனம் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் உறவுகளிடையே விரிசல், மன வருத்தம் போதாத காலம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் பல்வேறு வகையான போராட்டங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே உறவுகளை கையாளும் போது அதீத விழிப்புணர்வுடன் இருந்தால் நிச்சயமாக தவிர்க்க முடியும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அதிகாரத்தையும் ஆளுமையும் செலுத்தக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் சனியுடன் இணைந்திருக்கிறார். எனவே அரசாங்க சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்வதில் தாமதம் ஏற்படலாங்க. சிறு வேலையை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே கவனத்துடன் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால் சின்ன சின்ன ஆரோக்கிய தொல்லைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. விழிப்புணர்வுடன் இருங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்க்க முடியும். அது மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் அஷ்டமத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடிய வகையில் பல சம்பவங்கள் நடைபெறலாம். எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருந்தால் அவை காலப்போக்கில் நிச்சயமாக மாறிவிடும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பை உணர்ந்து அவை கொடுக்கக்கூடிய பலனை அறிந்து செயல்பட்டால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வு இனிதாக மாறும். மேலும் இனிமையாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சனிக்கிழமைகள்ல விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் சனிக்கிழமை என்று மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.